Hi friends, வணக்கம். Welcome to Murugas Valli Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கடை bamboo அரோலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. bamboo manufacturer. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பேம்பூல இருக்க அனைத்து விதமான பொருட்கள், லைக் நீங்க வந்து வீட்டுக்கு தேவையான கண்டெய்னர்ஸ் வாங்கணும்னா வாங்கிக்கலாம், பேஸ்கெட்ஸ் வேணும்னா பேஸ்கெட் வாங்கிக்கலாம். இப்போ ரீசெண்டாக ஆம்பிளிஃபையர், ஸ்பீக்கர், இது இல்லாமல் ஃபர்னிச்சர்ஸ், இல்லைங்க வீடு வேணுமா வீடு கூட கட்டி தராங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இல்லாமல் இவங்க கிட்ட பேம்பூல அரிசி இருக்கு, பேம்பூல டீ தூள் இருக்கு, அடுத்து பிக்கல் கூட லான்ச் பண்ண போறாங்க. இல்லை எனக்கு வந்து இன்னும் வேற ஏதாவது ஸ்பெஷல் அப்படின்னா கர்டைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி டெக்கோ பீசஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2 இயர்ஸ் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், செம்மையாக போச்சு. நிறைய பேர் நிறைய என்கொயரிஸ் கேட்டுட்டு இருக்கீங்க, அதில் நிறைய அப்டேட்ஸும் கேட்டுட்டு இருந்தீங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய நியூ இயர் ஆஃபர்ஸ் கூட இருக்கு. ஸோ இவங்க மேனுஃபேக்சரர், மதுரையில் புல்லூத்துன்ற ஏரியாவில் இவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு. நான் அதோட கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ இவங்களோட ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, ஸோ நம்ம மதுரையில் பைபாஸ் எல்லாருக்குமே தெரியும். அங்கே எஸ்எஸ் காலனி, எஸ்எஸ் காலனியில் jawagar 2nd street, MRP மஹாலுக்கு ரொம்ப பக்கத்தில். இல்லை எனக்கு இதெல்லாம் புரியலை, குழப்பமா இருக்குது அப்படின்னா மேப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் அதில் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்பிளேல ஒரு நம்பர் வந்துட்டு இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவங்களோட ஷாப்க்கு நீங்கள் வந்துடலாம். இப்போ நம்ம இங்கே இருக்க பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனல் இன்னும் Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வரப்போறா, துள்ளி வரப்போறா.
இப்போ நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். பைபாஸ்லேருந்து வந்தீங்கன்னா எஸ்எஸ் காலனியில் ஜவஹர் 2nd ஸ்ட்ரீட்டுன்னு இருக்கும். இதுக்குள்ளே வந்தோடனே ரைட் ஹேண்ட் சைடில் MRP Mahal இருக்கும். இதான் அந்த MRP Mahal. MRP Mahal தாண்டோன்னா கொஞ்சம் தூரத்துலேயே அந்த கர்வ் டேர்னிங்க்கு முன்னாடி இருக்க வீடு இந்த வீடு தான். ஸோ இந்த வீடு இந்த ரோட்லேருந்து தான் வருவீங்க. இந்த கார்னர் ஹவுஸ் தான். ஸோ இது வந்து அரோலா bamboo products private limited. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாக மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் நம்ம மதுரையில் புல்லூத்துன்ற ஏரியாவில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்க ஷோரூம் டைப்பில் ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. இங்கே உள்ள என்ட்ரு ஆனோடனே பேம்பூலே வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பேசிக் ப்ராடக்ட் பேம்பூவில் இருந்து உங்களுக்கு வீடு கட்டணும், இந்த மாதிரி செட்டப் எனக்கும் என் வீட்டில் பண்ணணும் அப்படின்னாலுமே பண்ணலாம். வாங்க அது எல்லாமே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் மேம், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம வீடியோ போட்டு நியர்லி வந்து 1.5 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது.
ஆமா.
நிறைய பேர் வந்து அந்த bamboo ப்ராடக்ட்ஸ் பற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம bamboo ப்ராடக்ட்ஸில் என்னெல்லாம் நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கோம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் பிராண்டோட பேர், ஏன்னா நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ள வந்துட்டாங்க.
ஓகே.
ஸோ உங்களை பற்றி, உங்கள் பிராண்ட் பற்றி ஒரு சின்ன
இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசினப்போ அரோலா அப்படின்னு பேசியிருப்பேன். இப்போ வந்து நாங்களுமே கொஞ்சம் டெவலப் ஆகி அரோலா bamboo product private limited அப்படின்னு ப்ரைவேட் மாற்றியாச்சு.
ஓ, பிரைவேட் லிமிடெடாக மாற்றியாச்சு. Super super, congrats.
So மாற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்ன நியூவாக இன்வென்ட் பண்ணியிருக்கோம்னா கப்பில் நிறைய டிசைன்ஸ் நியூவாக கொண்டுட்டு வந்திருக்கோம்.
நைஸ்.
ப்ளஸ் ஹோம் டெக்கர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஜக்கு, அதோட கிஃப்ட் செட் மாதிரி ஒரு யூனிக்னஸாக அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிட்டு லேம்ப் ஷேட்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ நல்லா போயிட்டுருக்கு.
அந்த மாதிரி.
அதே மாதிரி புட்டு மேக்கரும் புதுசாக ஒன்று இன்வென்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே மேம், இப்போ உங்கள் ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு எக்ஸாக்டாக?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் காலனியில் ஜவஹர் செகண்ட் ஸ்ட்ரீட்னு சொல்லணும். நீங்கள் பைபாஸ் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம், mrp Mahal பக்கத்துலனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே
இந்த பில்டிங் ஃபுல்லாமே பேம்புவாக இருக்கும்.
ஓகே,
நீங்கள் உள்ளே வரப்போ ஈஸி.
நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே ரூட் காமிச்சிருப்போம். ஓகே மேம், இப்போ நீங்கள் வந்து நேரில் வர்றதுக்கு, இப்போ ஆன்லைனில் வாங்கணும்னு விருப்பப்படுவாங்க வேறு ஊர்லேருந்து, வெப்சைட்டில்
அது வந்து வெப்சைட்டில் நீங்கள் பண்ணணும். www.arola.in அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டாலே எல்லாமே இருக்கும். நீங்கள் எந்த டவுட்டு நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு கேட்டாலுமே நாங்கள் நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே இருக்காங்க, உடனே கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ காலும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. நீங்கள் டேரெக்டாக வீடியோ காலில் பார்த்தே உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் என்ன சைஸில் வேணுங்கிறத நீங்கள் டேரெக்டாகவே பார்த்துட்டு உங்களுக்கு ஹோம் டெலிவர்.
இது பண்ணிக்கலாம்.
அதுவே 2 to 3 டேஸில் உங்களுக்கு டெலிவர் ஆயிடும்.
ஓகே மேம், இப்போ நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரேடரா மேனுஃபேக்சரரா? ஏன்னா இங்கே மேனுஃபேக்சரிங் இது இல்லை, இங்கே நாங்கள் போகிறப்ப ப்ராடக்ட்ஸ் தான் இருக்குன்னு சொல்லி, நீங்கள் ட்ரேடரா மேனுஃபேக்சரரா?
நான் வந்து மேனுஃபேக்சரர். இது வந்து ஷோரூம் மாதிரி.
மேனுஃபேக்சரர், ஷோரூம் மாதிரி.
நீங்கள் இப்போ நான் உங்ககிட்ட வீடியோ கொடுக்குறது எல்லாமே ஒரு ஃபுல் ஃப்ளெஷ்டாக முடிச்ச ஒரு ப்ராடக்ட்.
ஓகே,
நம்மளோட ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளவாசல்லேருந்து 12 கிலோமீட்டர் புல்லூத்து, ஸோ துவரிமான் அங்கே தான் வந்து.
12 புல்லூத்தில் இருக்குது. அதில் வந்து சின்ன கிளிப்பிங் நம்ம ஆட் பண்ணலாம் அங்கே இருக்கிறது
ஆமாம். ஸோ அங்கே தான் நம்மளோட ஃபேக்ட்ரி.
ஃபேக்ட்ரி.
அங்கேருந்து இங்கே, ஏன்னா அங்கே எல்லா கிளைண்ட்ஸாலையும் போக முடியாது, அது ஒரு கிராமம்.
ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதுக்காக நாங்கள் வந்து எல்லா கொஞ்சம் கனெக்ட் ஆகிற மாதிரி பைபாஸ் ரோடு பக்கத்தில் பண்ணுறோம்.
ஓகே மேம், இந்த சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் நம்ம ஃபர்னிச்சர்ஸும் பண்ணலான்னு சொல்லியிருந்தீங்க லாஸ்ட் டைமு.
ஆமாம்
இப்போ அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் ஃபர்னிச்சர்ஸ் பண்ணலாமா?
ஆமாம் ஆமாம். இதுதான் இது ஒன் ஆஃப் the model. நீங்கள் பார்க்கலாம். இப்போ வெறும் bamboo வச்சுருந்தோம்.
ஓகே
இப்போ கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி குஷனும் வச்சு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே,
ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி ரொம்ப கேட்குறவங்களுக்கு மட்டும் குஷன் வச்சு இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுவோம்.
பண்ணி தரீங்க.
ஆமாம், இல்லை நேச்சுரலாகவே உங்களுக்கு ஃபுல்லாகவே.
சார் லாஸ்ட் டைம் பேசும்போது வீடு வரைக்குமே பேசினாங்க, வீடுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஃபுல் இன்டீரியர் செட்டோடே பண்ணி கொடுக்குறோம். லேம்ப் ஷேட்ஸு.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஆமாம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு ஹாலுன்னா ஹாலுக்கு ஏற்ற மாதிரி 22 இன்ச் சைஸில் வந்து ஒரு லைட்டு பெரிய டூம்.
அந்த மாதிரி.
ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்கர் செட்டு என்னென்ன கொடுக்க முடியுமோ.
ஸோ எல்லா கஸ்டமைஸும் பேம்புல பண்ணலாம் நம்ம.
ஆமாம்,
ஓகே மேம், இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா எல்லாமே?
போயிடலாம்.
மேம், இன்னைக்கு ஃபஸ்ட்டு என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் மேம்?
இது வந்து bamboo container. First நம்ம இதை தான் பார்க்க போகிறோம்.
ஓகே ஓகே,
இது வந்து இது எதுக்குன்னா இது வந்து ஒரு bamboo container. இது நீங்கள் கிராசரி ஐட்டம்ஸு, தேன், கீ எதுனாலுமே போட்டுக்கலாம்.
ஜஸ்ட் என்ன வேணாலும் போட்டுக்கலாம்.
ஆயில் எதுனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹனி சேலராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஈகோ பேக்கேஜிங்க்கு நீங்கள் லுக் பண்ணுறீங்கன்னா இது ஒரு பெஸ்ட் ப்ராடக்டாக இருக்கும்.
ஏர் டைட்டாக இருக்கும்.
ஆமாம், ஏர் டைட்டாக இருக்கும், ஒன்றுமே ஆகாது. ஃபுல் ஏர் டைட்டில் உங்களுக்கு இருக்கும்.
ஓ சூப்பர்.
இந்த மாதிரியும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ப்ளஸ் இதே மாதிரி சைஸ் வேரியன்சஸ் இருக்கும்.
அகலமாக வேணும்னா
அகலமாக நீங்கள் என்ன சைஸ் கேட்குறீங்களோ 100 கிராமா 200.
இன்ச்சஸ் ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணி தருவீங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ இதுதான் நம்மளோட மெயின் ப்ராடக்ட் ஈகோ பேக்கேஜிங்னு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈகோ ட்ராவலர் கிட்டுன்னு அடுத்து நம்ம ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதில் இப்போ நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டே இருக்கும்.
ஓகே.
இந்த இருக்குல்ல இந்த ப்ரெஷ்ஷு.
ஓ, பேம்பூல ப்ரஷ்ஷு அரோலா பிராண்டோட வருங்க.
ஆமாம், பேம்பூவில் ப்ரெஷ்ஷு, பேம்பூவில் டங் கிளீனரு.
ஓ, பேம்பூல டங் கிளீனரா? சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இது ரேசரு, ரீயூசபிள், எல்லாமே ரீயூசபிள் தான்.
ஆஹா, எல்லாமே ரீயூசபிள்.
ஆமாம். ஸோ இந்த டங் கிளீனர், அப்புறம் bamboo சார்கோலில் சோப்பு ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ, சோப்பா இது? நான் என்னடா கருப்பு கலரில் என்னமோ இருக்கேன்னு நினச்சேங்க, வந்தோன்னே கல் மாதிரி.
ஆமாம், இதில் வந்து லெமன் கிராஸ் ஆயில் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம் மூங்கில் சார்கோலில்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ ஒரு டிராவலருக்கு தேவையானது ஃபுல்லாக ஒரு அழகான ஒரு பவுச்சில் போட்டு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ஊருக்கு போகிறப்ப அழகாக அதை போட்டுட்டு பண்ணலாம்.
இதை யாருக்கா நம்ம கிஃப்ட்ஸ் மாதிரி ஒரு இதில் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வரவங்க ஹோட்டல்ஸில் கூட நீங்கள் இந்த மாதிரி வைக்கலாங்க.
ஆமாம் ஆமாம்.
யாராவது ஹோட்டல் ஓனர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எக்கோ ஃப்ரெண்ட்லியாக வர கெஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணலாம்.
இது வந்து bamboo pen அடுத்து நம்ம புதுசாக இன்வென்ட் பண்ணது.
Wow,
ஸோ இது bamboo pen reusable.
85 rupees.
ஆமாம் ஆமாம். இது வந்து ஒரு கார்ப்பரேட் கிஃப்ட்டுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறதுக்கு அழகாக கொடுக்கலாம்.
Wow, super.
நேம் என்கார்விங்கோட.
அவங்களோட பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், எல்லாத்துக்குமே அவங்கவுங்க பேரோடய நம்ம போட்டு கொடுக்குறோம்.
வாவ், நைஸ் நைஸ். கஸ்டமைஸ். இப்போ நீங்கள் எந்த ப்ராடக்ட்ல அந்த மாதிரி கேட்டாலும் பண்ணி தரீங்க.
எல்லாத்துக்குமே பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஷீல்டு. இந்த ஷீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா trophies.
ஓ, sports shields, super super.
ஆமாம், இது வந்து ஸ்போர்ட்ஸ் ஷீல்டு. இதில் ஃபுல்லாக உங்களுக்கு நேம் என்கார்விங்கோடயே வந்துடும்.
Oh wow, nice ma'am, super.
So இதோட நெக்ஸ்ட் லெவல் வந்து இன்னும் நாங்கள் வந்து ஒரு 2 மந்த்ஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். வித் கலரோடயே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம், ஈகோ ரிலேட்டடில்.
ஓ, கலர்லேயே போகிறீங்க.
ஆமாம்,
வாவ், நைஸ். இப்போ அடுத்து என்ன மேம் பார்க்க போகிறோம்?
இது வந்து bamboo natural amplifier. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 90 டிகிரி கட் கொடுத்துருக்கோம்.
ஓ, நான் ஏதோ பைப்போட கட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு நினச்சேன்.
இல்லை, இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ எல்லாருமே ஹெட்செட் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதை அவாய்ட் பண்ணலாம்.
ஆமாம்,
இப்போது இதுதான் ஃபோனுன்னா இங்கே ஸ்பீக்கர் இப்படி இருக்குல்ல, இப்படி வச்சுட்டு ஃப்ளூட் மியூசிக் காலையில் எந்திரிச்சோடனே ஒரு மெடிடேட்டிவாக.
ஓகே. ரொம்ப லோ வால்யூம் தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம். ஸோ இது வந்து பிச் பண்ணி கொடுக்கும். ஒரு காலையில் ஒரு மெடிடேஷனுக்கு நான் வந்து காலையில் எந்திரிச்சோடனே இது பண்ணுறேன், ஒரு டிவோஷனல்.
Nice nice nice. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமி கோயிலுக்கு அப்புறம் பழனிக்கு பாத யாத்திரை போகிறவங்களாம் இந்த சாங்ஸ் டெய்லி கேட்பாங்க.
ஆமாம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாமி பாட்டு டெய்லி காலையில் போட்டு விடுவாங்க.
ஆமாம்.
ஸ்பீக்கர் இல்லாமல் இது ஒரு இயற்கை ஸ்பீக்கராக இருக்கும் உங்களுக்கு.
இயற்கை ஸ்பீக்கராக நீங்கள் வந்து போகிறது. இது ஒன் டைப்பு.
ஓகே
இதுலேயே வந்து 2 சைட் கட்டு, 180 டிகிரியில் வந்து 2 சைட் கட்டு இருக்கும். இதுவும் வந்து கேட்டிங்கன்னா ரொம்ப ஹையாக கேட்கும்.
ஓகே. ஓ, சைடில் க்ளோஸ்டு.
ஆமாம், இது ரெண்டு சைடு ஓப்பன்.
நார்மல் சவுண்டை விட நல்லாவே உங்களுக்கு ஒரு அது ஆம்ப்ளிஃபையரில் கேட்குற ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு கொடுக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இது ஒரு நேச்சுரல் வே ஆஃப் ஸ்பீக்கர்.
இப்போ இதோட ப்ரைஸ் என்ன மேம் வருது?
இதோடலாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 180 வரும், இதெல்லாம் வந்து 250, அவ்வளோதான் அதோட ரேஞ்சஸே.
ஓ, அந்த ரேட்டு தான்.
ஆமாம், ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா நேம்.
ஓ, நைஸ். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிடும், தூக்கி போட வேணாம், bamboo காலத்துக்கு இருக்கும்.
ஆமாம், ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறப்போ ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியாக கார்பன் கிரெடிட்டும் வந்துடும். இன்னொன்று வந்து ஹெட்செட் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் நேச்சுரலாக கொடுக்குறப்ப நீங்கள் யூனிக்காக இருப்பீங்க.
அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இது நேச்சுரல் ஸ்பீக்கரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுருப்பேன். நீங்கள் ஒரு வந்து ஒரு ஹோம் தியேட்டருக்கு வந்து அத்தனை ஸ்பீக்கர் செலவு பண்ணாமல் ஒரே ஒரு ஷாட்டாகவே எடுத்துடலாம்.
ஓகே, ஒரே ஸ்பீக்கர்.
இந்த bamboo பேஸ் பயங்கர ஹெவியாக இருக்கும்.
இது எவ்வளோ இன்ச்சஸ் மேம்?
இது வந்து 12 இன்ச்சஸ்.
12 இன்ச்சஸ். இப்போ எவ்வளோ இன்ச்சஸ்லேருந்து செஞ்சு தர்றீங்க?
ஆமாம், இது வந்து 12 இன்ச்சஸில் இருக்குது, 5 இன்ச்சஸ்லேருந்து எதுனாலுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் செஞ்சு தரலாம்.
ஆமாம்,
ஆக்சுவலாக நம்ம காப்பி ரைட் ஆயிருந்தால் சாங் நம்ம போடலாங்க. இது என்ன ப்ரைஸ் மேம் வருது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5500 ஆகுது.
இந்த சைஸு பெருசு வேணுனாலும் நம்ம பண்ணி தரலாம்.
பேஸாக 12 இன்ச்சு. இதோட சின்னதுங்கிறப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆகும்.
ஓ, Super super.
பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணலாம். Next வந்து வாட்டர் பாட்டில். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க eco friendly water bottle.
ஓகே, எக்கோ ஃப்ரெண்ட்லியாக சில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அண்டு பேம்பூவில்.
First வந்து நேச்சுரல். ஆமாம், இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இல்லை ஜி, இவ்வளோ தூரம் வந்து பேம்புவே இருக்கும்.
ஓ, ஃபுல்லாக பேம்பூவே இருக்கா?
இது ஃபுல்லே bamboo தான்.
ஓ, அந்த மேலே மட்டும்
மூடி மட்டும். ஆமாம், மூடி மட்டும் ஸ்டீலு. எதுக்குன்னா கிளைண்ட்டு வந்து எங்கள் கிளைண்ட்ஸ் இதை வந்து கன்சியூம் பண்ணிவிட்டு இது மெயின் இதோட பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா இளநீல வந்து உடம்பு உஷ்ணத்தை கம்மி பண்ணும்ல, அதே மாதிரி இதில் உடம்பு உஷ்ணம் கம்மி பண்ணும்.
அது மாதிரி இதை வந்து
இன்னொன்று வந்து எங்கள் கிளைண்ட்ஸுக்கே வந்து இந்த ஒபிசிட்டி ப்ராப்ளம்ல சஃபர் ஆனவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு.
ஓகே. இப்போ வந்து தண்ணி உள்ளே இருந்தாலே உங்களுக்கு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும்.
ஆமாம்.
அந்த இஷ்யூ வந்து இந்த வாட்டர் பாட்டிலில் வருமா?
இது வந்து ப்ராசஸ்டு. இது வந்து bamboo வந்து நம்ம வந்து நேச்சுரல் வே ஆஃப் ப்ராசஸிங் பண்ணி தான் நம்ம இதில் கொடுக்குறோம். ஸோ இதோட யூசேஜ் எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருக்காங்க என் கிளைண்ட்டே, இது ஃபஸ்ட்டு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு.
ஓகே. ஆ.
ஃபஸ்ட்டு இது வந்து வெது வெது தண்ணி உப்புக்கள் போட்டு வாஷ் பண்ணி சன்ட்ரை கொடுத்துடணும்.
ஓகே. ஃபுல் ட்ரை ஆயிடணும்.
அதுக்கப்புறம் ஆமாம், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சு 1 hour store பண்ணி வைங்க. 1 ஹவர்னா இது ஆன்டிபாக்டீரியல் கண்டென்ட். ஸோ அது 1 hour கொடுத்தப்போ தான் அந்த கூலிங் இது உங்களுக்கு கொடுக்கும்.
ஸோ யூஸ் பண்ணாதப்பெல்லாம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
இதோட ஆமாம், அது வச்சிருந்தாலே போதும். இதில் தண்ணி ஊற்றிட்டு 5 to 6 hours தாராளமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம்.
கூலிங்காகவும் இருக்கும் வாட்டர்.
ஆமாம், இதை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த ஒரு பாட்டிலில் நான் வந்து இந்த வாட்டர் கன்சியூம் பண்ணேங்கிற ஹேபிட் நீங்கள் வச்சுக்கிட்டாலே அந்த ஒபிசிட்டி ப்ராப்ளம்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கவர் இருக்கும். இது எங்களோட ஒன் ஆஃப் the கிளைண்ட்டே வந்து இதை நல்லா அனலைஸ் பண்ணி எங்களுக்கு ரிவ்யூமே போட்டிருப்பாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம்.
ரெக்கவர் ஆகுது. ஓ நைஸ்.
இது வந்து புட்டு மேக்கர்.
ஓ, புட்டு மேக்கரும் கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அடியில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து குக்கர் விசில் வச்சிடணும்.
ஆமாம்.
இதுதான் பேஸு. இதை வச்சுட்டு இதில் புட்டு போட்டுருவீங்க. புட்டு போட்டுட்டு இதுக்கு ஒரு லிட்டு கொடுத்துருவேன்.
ஓகே.
ஸோ அந்த லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடுவீங்க.
ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணால் மட்டும் போதும்.
ஆமாம், ஸோ ஒரு குக்கரில் நீங்கள் கீழே வந்து ரைஸோ எது வச்சாலும் சரி, இதுக்கு மேலே இதை வச்சுட்டிங்கன்னா 15 மினிட்ஸ்லேயே.
இயற்கை முறையில் bamboo இதில் வந்து சூப்பராக வந்து புட்டு.
ஆமாம், ஸோ ஒரு 15 மினிட்ஸில் ஒரு புட்டு ஒரு ஃபேமிலிக்கு ரெடி ஆகிடும்.
இது என்ன ரேட் மேம் வருது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து 250 அந்த ரேஞ்சஸ்ல தான் ஆரம்பிக்கும்.
250 அவ்வளோதான். சூப்பர்.
ஷீல்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சாமி கும்பிட்றோம்ல, ஒரு ஸ்பெஷலாக இன்னைக்குன்னு ஒரு சாமி சொல்லுவோம், பிரதோஷம்னா சிவன், அந்த மாதிரிலாம் இங்கே லைட்டிங் போட்டுட்டு இங்கே அவங்கள நீங்கள் வச்சுக்கலாம்.
ஷீல்டு. ஆமாம் ஆமாம். ஓகே.
ஸோ bamboo. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏதோ ஒரு ஸ்டாண்ட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
பர்டிகுலர் நம்மளுக்கு எந்த முருகனோ இல்லை வந்து விநாயகர் யார் பிடிக்குதோ நீங்கள் வச்சுக்கலாம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா bamboo வந்து நேச்சுரலாக எதுக்குன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்பு, அதுக்காக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம்.
அதுக்காக. ஓகே. நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளாஸ்டிக்லலாம் வாங்கி one time two time use பண்ணி போடுறதுக்கு இந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா லைஃப் இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம்.
ஓகே, சைஸ் வைஸுமே வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஃபுல்லாக
அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் வேரி ஆகும். வாட்டர் பாட்டில் என்ன ப்ரைஸ் மேம்?
வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது நியூ இயர் ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம் 650. ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 750 rupees.
650.
750 ml holder இது.
Okay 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 okay. இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து ரேட் என்னது மேம்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 மேம்.
250 சொன்னீங்க.
ஆமாம்
ஓகே. இதை வந்து ஆம்ப்ளிஃபையருங்க, நான் ஏதோ டியூப் மாதிரி இருக்கேன்னு மொதல் வந்தப்போ யோசித்தேன். இந்த மாதிரி கப்ஸும் நிறைய வச்சுருக்காங்க.
ஆமாம், இந்த கப்பும் இதே தான், நான் ஃபஸ்ட்டு சொன்ன அதே யூசேஜ் தான். இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம். ஒரு காஃபி டீ குடிக்கிறீங்க அப்படின்னா இது நல்லா யூஸ்ஃபுல்லாக ஸ்டைலிஷாக இருக்கும்.
ஓகே. இப்போ ரெகுலராக நம்ம நார்மல் பாத்திரம் கழுவி வைக்கிற மாதிரியே வச்சா போதும்.
இந்த தண்ணி. ஆமாம் ஆமாம், இதுக்கு வந்து வெது வெது தண்ணி உப்புக்கள் போட்டு வாஷ் பண்ணாலே போதும் மேம்.
வாஷ் பண்ணாலே போதும்.
ஏன்னா இதில் தண்ணி தான் நம்ம குடிக்க போகிறோம்.
ஆமாம்
ஸோ தண்ணியில் ஹாட்டாக காஃபி கோல்டு கொடுக்குறப்போ பார் சோப் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் யூசேஜ் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஓகே. அது வந்து எதுவும் அஃபெக்ட் பண்ணாது.
ஒன்றுமே செய்யாது.
ஓகே.
எப்பயுமே ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டு சன்ட்ரை கொடுத்துருங்க.
சன்ட்ரை மட்டும்.
யூசேஜ் இல்லைன்னா ட்ரையில் வச்சுட்டிங்கன்னா அது எத்தனை நாள்னாலும் யூஸ் ஆகும், உங்களுக்கு எந்த இதுவுமே வராது.
சூப்பர் சூப்பர்.
இதில் கப்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். இது வந்து சிலம்பு மாதிரி ஒரு டைப்பு.
கப்பில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது வந்து நம்ம கோவில் உள்ளே வந்து ஒரு வேலைக்கு உள்ளே போனப்போ அந்த டிசைன் பார்த்தோம். ஸோ அந்த டிசைன் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
அது ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் தண்ணி குடிக்கிற சொம்பு மாதிரி.
அந்த அந்த ஷேப் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
ஆமாம் ஆமாம், இதே 7 இன்ச்சு தான். இதெல்லாம் தான் ஷேப் வேரியன்ஸ் உங்களுக்கு வரும். இது வந்து 3 இன்ச்சு
ஓகே. இதுலையுமே இப்போ வந்து ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுலையுமே என்கிரேவ் பண்ணி தரலாம் நேம்ஸு.
கொடுக்கலாம். ஆமாம், என்கார் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி 6 இன் பீஸ் செட் இருக்குது, 3 in 1 piece. அவங்க எப்படி கேட்குறாங்களோ கஸ்டமைஸ்டாக கிஃப்ட் செட்டாகவே நம்ம ப்ரொவைட் பண்ணிடலாம்.
ஓகே. இப்போ கார்ப்பரேட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பாக்ஸில் வைக்கிறதுக்கு சிங்கிள் பீஸை ஒவ்வொரு இதுலையும் வைக்கணும்னு சொல்லி ஒரு 100 பீஸ் 200 பீஸ் எங்கள் கம்பெனியோட லோகோ போட்டு தாங்க அப்படின்னா நம்ம தரலாம்.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம், அதே மாதிரி கம்பெனி லோகோ போட்டு பேக்கிங்கோடய நம்ம ப்ரொவைட் பண்ணலாம்.
பேக்கிங் பக்கா பேக்கிங்கோட கொடுத்துடலாம்.
ஆமாம், இதுலேயே வந்து இன்னொரு டைப்பு தான் அந்த ரெண்டு கப்பு.
ஸோ
இது வந்து ஜூஸ் மக்கு, இது வந்து காம்போவா.
ஓ ஓகே, இது காம்போவாகவே வேணால் வாங்கிக்கலாம். யாரோ ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ஆப்ஷன் பார்த்தாலுமே இது மாதிரி நீங்கள் போய்க்கலாம்.
ஆமாம், இதை ஆமாம், இந்த மாதிரி நீங்கள் போய்.
இது நல்லா லாங்காக இருக்குது, கிட்டத்தட்ட 1/2 லிட்டரு கிட்ட உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், இதில் தண்ணியும் குடிக்கலாம் நீங்கள் உங்களோட ஓன்.
ஓகே, அதான் அவங்களோட ஆப்ஷன், அவங்க எப்படி வேணாலும் குடிச்சிக்கலாம்.
ஆமாம்,
ஸோ இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் மேம்? இப்போ காமிச்சிங்களா இதெல்லாம்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 180 அந்த ரேஞ்சஸ்லேருந்து ஆரம்பிக்கும்.
ஓகே, அவ்வளோதான்.
ஆமாம், 180. இது மட்டும் 350 வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது bamboo, கீழே பேஸ் மட்டும் உட்டு கொடுத்துருக்கறதுனால உங்களுக்கு அந்த.
ஓகே ஓகே. நார்மலாக நீங்கள்லாம் பொங்கலுக்கு பச்சரிசி, புழுங்கல் அரிசிலாம் பார்த்துருப்பீங்க, பொன்னி அரிசி பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
இவங்க வந்து bamboo ரைஸும் வச்சுருக்காங்க.
bamboo. ஆமாம், bamboo rice, bamboo leaf டீலாம் எங்களோட unique கோர்னஸ்ஸு.
Unique product.
Bamboo பிக்கிளும் இப்போ அவைலபிளாக இருக்குது.
Oh, bamboo pickle.
ஆமாம், அதோட ஷூட் இருக்குல்ல குருத்தில், அதில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம். ஓ நைஸ் மேம்.
ஸோ நீங்கள் bamboo rice எங்களுக்கு சாப்பிட கஷ்டமாக இருக்குன்னா பேம்பூவில் ஃப்ளவர் மேக்கிங்கும் இருக்குது. எல்லாம் ஒரு 2 மந்த்ஸில் உங்களுக்கு எல்லாமே லான்ச் ஆகிடும்.
எல்லாமே வந்து லான்ச் ஆகுது.
லான்ச் ஆனதோடய நீங்கள் டேரெக்டாகவே வந்து வாங்கிக்கலாம் ஃபுல் அண்ட் ஃபுல்.
நைஸ் நைஸ் நைஸ். இப்போ யாராவது ஷாப் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு பல்காக வேணும்னாலும் நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், B2Bக்குமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
B2Bயும் பண்ணுறாங்க, B2Cயும் பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜுவல் பாக்ஸ் மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்க்கு, ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம்.
ஜுவல் பாக்ஸஸ்ஸு, ஸோ ரிட்டர்ன் கிஃப்ட்ஸுக்கு ஒரு எல்லாத்துக்குமே இருக்குது சைஸஸ்.
சின்னது என்ன ப்ரைஸ் மேம்?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்கும்.
ஓ பரவாயில்லையே, சூப்பர் மேம்.
B2Bக்கு வந்து இதோட கம்மியாக இருக்கும்.
கம்மியாக வரும். அது என்ன ப்ரைஸ்ன்னு, அதாவது ஹோல்சேலில் வாங்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த பொருளெல்லாம் டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், பொருளெல்லாம். ஆமாம்,
நாங்கள் ஒன்லி வீடியோவில் ரீட்டைல் ப்ரைஸ் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஓ 3 Size, super.
இந்த மாதிரி 3 in 1 set. ஆமாம், பெருசெல்லாம் பார்த்தீங்கன்னா 180 வரும்.
பெருசு என்ன ரேட்டு?
இது ஆமாம், இது 150, இது வந்து 90.
ஓ சூப்பர். அப்படியே ஒரு 30 ரூபா அந்த மாதிரி தான் சேஞ்ச் ஆகும்.
அதான் B2B. அவ்வளோதான்.
Super super. இதெல்லாம் மேம்
ஸோ இது வந்து கப்பு தான். நான் கப்பு டிசைன்ஸ்லையே இது வந்து ஐஸ்கிரீம் பவுல் மாதிரி கொஞ்சம் பேஸு.
கப்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஓகே, லென்த்தியாக இல்லாமல் வித்து வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரிங்க.
ஸோ ஆமாம் ஆமாம், இது வந்து சூப் பவுலு. இது மெயினாக வந்து வீட்டில் வந்து ஒரு சூப்புக்கு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி சர்விங் பர்பஸ்க்கு வந்து இது யூஸ் ஆகும்.
வாவ், நல்லாயிருக்கு. அந்த மாதிரி. ஸோ நீங்கள் ஹோமுக்கும் வாங்கிக்கலாம், வந்து ஓன் யூஸ்க்கும் வாங்கிக்கலாம், இல்லை வந்து ரெஸ்டாரண்ட், இல்லை வந்து உங்களோட B2B இதுக்கு வாங்கிக்கலாம்.
ஆமாம், இது வந்து லேம்ப் ஷேட்ஸு. ஸோ இது வந்து நம்மளோட யூனிக்கு.
ஓகே, அரிக்க விளக்கோட அந்த ஒரு லுக் வந்து கொண்டு வந்திருக்கீங்க.
நீங்கள் ஆமாம் ஆமாம், இது வந்து வெளியில் வாசலில் வந்து வைக்கிறதுக்குள்ள லைட்டு.
இப்போ வீடெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னா இதை வச்சுக்கலாம்.
ஆமாம், ஸோ இது வந்து என்ன ப்ளஸ்னா லைட்டாகவும் யூஸ் ஆகும். இந்த இடம் வந்து ஒரு ஹோல்டர் மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் ஃப்ளவர் எதுனாலும் வச்சுக்கலாம் நீங்கள்.
ஸோ ஓகே, ஒரு ஃப்ளவர்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸு?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 950 அந்த ரேஞ்சஸில் இருக்கும்.
950. யாரும் ரேட் சொல்ல மாட்டாங்க, பட் நீங்கள் வந்து ரொம்ப இதுவாக ரேட் சொல்கிறீங்க.
ஆமாம்
இதெல்லாமே ரீட்டைல் ரேட்டு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா அந்த அரிக்கன் தான், அதே ஃபாலோ தான்.
அந்த
ஆமாம், இந்த மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே நீங்கள் லைட்டிங் விட்டுட்டு இந்த இடத்துல அக்கா இருக்கா, ஸோ ரொட்டேஷன் கொடுத்து.
வாவ், இது நார்மலாக நம்ம வீட்லேயே கூட தொங்க விடலாம்ல, ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமாம், தாராளமாக.
இது என்ன ப்ரைஸ் மேம் அந்த டாலு?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 650 அந்த ரேஞ்சஸ்லேருந்து இருக்கும்.
இப்போ கொஞ்சம் பல்காக எடுக்கிறாங்கன்னா நம்ம ப்ரைஸ் கம்மி பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம். ஸோ இதை வந்து 2 லைட்டு.
சூப்பர் சூப்பர்.
ஸோ இந்த ரெசார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் ஹேங்கிங் இருக்கும், உள்ள வந்து ஃபுட்டு கவரிங்க்கு அதுக்குள்ளது 2 டயர் இது.
ஆமாம், இப்பயுமே நியூ இயர் கிறிஸ்மஸ் வந்துட்டாலே அந்த 1 மந்த் நிறைய பேர் வாசல்ல இந்த மாதிரிலாம் தொங்க விடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து ஒரு இது வந்து 3 டயர் லேம்புன்னு சொல்லுவோம்.
Wow super.
so இது முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த பேட்டர்னில் உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓ ரொம்ப அழகாக இருக்கும்.
இது ஒரு இன்னொரு ஒரு லேம்ப் ஷேடு.
லேம்ப்ல அதனால ஃப்ளாரல் டிசைன் மாதிரி.
ஸோ 2 லேயர்ஸாக இருக்கும். ஆமாம், ஸோ இப்படி வச்சுட்டு இங்கிட்டும் இங்கிட்டும் ஃபுல்லாக இந்த இடத்துல ஒரு சென்டர் டூம்ல இருந்தால் எப்படி இருக்கும்னு பாருங்க.
வாவ் சூப்பர். சூப்பரா இருக்கு. இல்ல நம்ம வந்து நார்மலா போய் லைட்லாம் வாங்கி பசங்க உடைச்சிருவாங்களோ அந்த பயத்துக்கு வந்து இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
கொஞ்சம் ஈகோ ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், ஒன்றும் ஆகாது.
இது நம்ம இந்த கார்டனு அப்புறம் வந்து போர்ட்டிகோலெல்லாம் போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஸோ இது ஃபுல்லாமே இந்த ரூம் செஷன் பார்த்தாலே கிஃப்ட் பாஸ்கெட்ஸ் தான். Return gift baskets Different சைஸஸில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும்.
Okay, wow. ஓகே, இப்போ ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் பல்காக வேணும்னாலும் நம்ம சூப்பராக கொடுத்துடலாம்.
ஸோ இதுதான் இந்த சைஸஸ்ஸு. அழகாக ஒரு கல்யாணத்துக்கு வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் வெத்தலை பாக்கு அந்த மாதிரி வச்சு கொடுக்கணும்னாலும் நீங்கள் அழகாக கொடுக்கலாம்.
எப்போ பார்த்தாலும் இந்த சில்வர் தட்டு வாங்காமல் எக்கோ ஃப்ரெண்ட்லியாக வாங்கலாம்.
ஆமாம், ஈகோ ஃப்ரெண்ட்லியாக. இது வந்து பாக்ஸு. இது வந்து ஆமாம் ஆமாம், இது வந்து பேம்பூல.
இதெல்லாம் நம்ம பாட்டி காலத்துலேருந்தே அதை யூஸ் பண்ணுற அந்த ஓலை கூட. ஆனால் இது பேம்பூல.
இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளியெல்லாம் போட்டிங்கன்னா கருக்காது.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா இது ஹீட் அப்சார்பிங்.
ஏன்னா நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா வந்து அந்த உப்பு தண்ணி இருக்கவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கருத்துரும்.
ஆமாம். ஸோ குட்டி பாப்பாவுக்கு பிறந்த பாப்பாவோட ஜாமான்லாம் ஆசைக்கு வச்சது இது உள்ளே வச்சுட்டு நீங்கள் பாட்டு கொடுத்துட்டீங்கன்னா ஒன்றாகாது.
அந்த ஃபுல் செட்டு வந்து உள்ளே வச்சுக்கலாம். Super super super.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேட்டு. இது வந்து Double இது வந்து என்ன மேட்டாக யூஸ் பண்ணலாம்னா ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம்.
Wow.
ஒன்று டேபிளுக்கு நீங்கள் டெக்கருக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று நீங்கள் ட்ராவலர், நீங்கள் காரில் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல போட்டுடலாம்.
Okay ஓகே, உட்காந்துட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் heat absorb.
ஆமாம், இதோட பெனிஃபிட் என்னன்னா இப்போ சொன்னேன்ல, மூங்கில் வந்து Heat absorber. So ஒரு ட்ராவலருக்கு வந்து நிறைய பாடி ஹீட் ரிடக்ஷன் பண்ணுவாங்க.
Oh super. Body ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். Super super. இப்போ இதுலயே சைஸ் வச்சுருக்கீங்க.
ஸோ ஆமாம், இது வந்து 5 இன்ச்சு, இது வந்து 8க்கு 4, ஒரு சின்ன சின்ன சைஸஸ்,
ஓகே, இதெல்லாம் குட்டி குட்டி சைஸஸ். சைஸ் எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து ஆர்டர். இப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் மேம்?
அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 280 அந்த ரேஞ்சஸ்லேருந்து ஆரம்பிக்கும்.
இது
இது பார்த்தீங்கன்னா 120.
ஓகே. இப்போ அந்த மேட்டெல்லாம்?
இந்த மேட்டு இதெல்லாம் ஒன்று எடுத்தீங்கன்னா 80 ருபீஸ் அந்த ரேஞ்சஸில் இருக்கும்.
ஓ, அவ்வளோ.
ஆ,
சூப்பர் சூப்பர். இப்போ இந்த பாஸ்கெட்டில் என்ன மாதிரி மேம் ப்ரைஸு?
இந்த பேஸ்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்.
இதா?
ஆமாம், இதெல்லாம் இதோட சின்னது இருக்குது பாருங்க, இதெல்லாம் 18 ருபீஸ் தான்.
வாவ்.
ஸோ ஒரு ஸ்நாக்ஸ் பவுல்.
ஓ, 18 ரூபாய்க்கே வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், ஸ்நாக்ஸ் போடுறத நீங்கள் அழகாக போடலாம்.
பசங்களுக்கு அழகாக ஸ்நாக்ஸு பிஸ்கெட்ஸ்லாம் இதில் வச்சு தரலாம். பூஜைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆமாம், இது வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து இது புட்டு நீங்கள் செய்வீங்க இல்லையா, இது இன்னொரு டைப் இட்லி ஸ்டாண்டுக்குமே இதை வச்சுட்டீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
வாவ். ஆ, அந்த இது இடியாப்பம் வைப்போம்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பருங்க, நல்ல ஐடியாவாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி பெரிய கூடெல்லாம்?
ஃப்ரூட் பேஸ்கெட்ஸு நீங்கள் அந்த மாதிரி எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது என்ன ப்ரைஸ் வருது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஏங்க வெளியே போய் பிளாஸ்டிக் கூடையெல்லாம் வாங்காமல் இந்த மாதிரி ஒரு 10 கூடை வாங்கி வீட்டில் போட்டுக்கோங்க. இது மாதிரி பாருங்கள், ஃபுல்லாகவே அதுதான் மேம்.
எல்லாமே அதான். இது ஹெக்ஸகன் ஷேப்பில்
இப்போ இதில் கைப்பிடி வச்ச மாதிரி இருக்கே இந்த டைப்பு.
இந்த இருக்குல்ல மேம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 அந்த ரேஞ்சஸில் வரும் மேம்.
ஓ, இதுலேயும் சைஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இதுலேயே வந்து இத்தனை சைஸஸ் இருக்கு.
ஏ அழகா இருக்குங்க.
இந்த சைஸு இதெல்லாம் 12க்கு 12, இது 14க்கு 14.
இது என்ன ப்ரைஸு?
இது வந்து 250 வரும், இது 180 வரும், இது வந்து 110.
ஓ நைஸ்.
8க்கு 8க்கு 8.
கோவில் போகும்போது இது கொண்டு போகலாம்.
ஆமாம், போதும். இதே ஹேண்டில் வச்சும் இருக்கு, ஹேண்டில் இல்லாமல் இருக்கு.
ஹேண்டில் இல்லாமல் இருக்கிறது கூட, ஹேண்டிலோட வச்சிங்கன்னா பூ கூட, அவ்வளோதாங்க வித்தியாசம்.
ஆமாம்,
கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதில் நீங்கள் கலர் இல்லாமையும் வச்சுருக்கீங்க, கலரோடையும் வச்சுருக்கீங்க.
நேச்சுரலும் இருக்கு, கலரும் இருக்கு மேம். இதுல வந்து வேரியன்ஸ் நீங்க நிறைய கொடுக்கலாம்.
ஓகே,
இது வந்து ரெக்டாங்கிள்.
இந்த ஷேப் நல்லா இருக்கு,
ஆமா, இது வந்து மெயின்லி வந்து கல்யாண வீட்டுக்கு போயிட்டு இருக்கு இது.
ரொம்ப நல்லா.
ஆமா, ரொம்ப ட்ரெடிஷ்னலா போயிருக்கு.
ஏன்னா இப்போ நிறைய பேர் வாங்குவாங்கல்ல இந்த மாதிரி.
ஆமா, இது வந்து மரம். இது ட்ரெடிஷ்னல் மரம்.
ஓகே, இது இப்போ சின்ன சைஸில் வச்சுருக்கீங்க, பெருசும் செஞ்சு தருவீங்களா கேட்டா?
இந்த சைஸு தான் மெயினாக பேம்புல வந்து இதுதான் மேம் மெயினு. ஸோ இது மாதிரி வால் டெக்கரக்காவும் ஆக்ட் ஆகும்.
ஓகே. ஓ ஆமாம் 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 ஆமாம். ஓ, இது பெரிய சைஸு, இது சின்ன சைஸ், ரெண்டு சைஸ் இருக்குது.
பட் ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சூப்பர்.
ஸோ இந்த ரெண்டு சைஸு. இது வால் டெக்கர் ஆக்ட் ஆகும்.
நம்மளே செஞ்சுக்கலாம்.
ப்ளஸ்ஸு அதுக்கு ஆமாம் ஆமாம்.
யாராவது நல்லா டிராயிங்லாம் நல்லா வரைவீங்க, பெயிண்ட் பண்ணுவீங்கன்னா வாங்கிக்கோங்க.
இல்லைன்னா நம்ம வெயிலில் இதெல்லாம் காய வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ சூப்பர் சூப்பர். இது என்ன மேம் மேட் மாதிரி இருக்கு?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈகோ பேக்கேஜிங்கு, ஈகோ மேட்டிங்கு. இப்போ ஒரு கல்யாண வெட்டிங் ரிசப்ஷன்னா பேக்ரவுண்ட் தீமுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
பேக்ரவுண்டில் வச்சுட்டு இங்கிட்டு நம்ம ஃப்ளவர் இது கொடுக்குறது.
அதெல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
இது வந்து ஈகோ பேக்கேஜிங்கு. ஸோ இதுல இருந்து தான் நாங்கள் லைட்டிங்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மேட்டு வியூ பண்ணி வச்சிருவோம். இது ஈகோ பேக்கேஜிங்க்கு யூஸ் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி மோல்டிங் யூஸ் ஆகும்.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செஞ்சு தருவீங்க. ஓகே. அந்த கூட மேம்?
எது மேம்? இது வந்து ஃப்ரூட் பேஸ்கெட்டு, அந்த காலத்து டைப்பு.
அந்த மேலே இருக்கிறது. ஓ, நல்லா ஸ்டடியாக இருக்குது.
ஆமாம், பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் எதுனாலுமே போட்டு வச்சுக்கலாம்.
வாவ் சூப்பர். என்ன ப்ரைஸ் வருது?
இதெல்லாம் 280 அந்த ரேஞ்சஸ் தான்.
அவ்வளோதான் வருது. இப்போ நம்ம அந்த முறம் பார்த்தோம்ல மேம், முறம்லாம் என்ன ரேட்டு மேம்?
முரளம் பார்த்தீங்கன்னா 150, 180, 180 இது பெருசு.
150 and 180. இந்த மாதிரி டிராயிங் பண்ணி தரமாட்டாங்க, நீங்களே தான் பண்ணிக்கணும். ஜஸ்ட் ஒரு இதுக்காக வச்சுருக்காங்க.
ஆமாம்.
வேறு என்ன ப்ராடக்ட்ஸ் மேம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இன்னும் பார்க்கல. இந்த கப்பெல்லாம் என்ன ரேட்டு?
அப்புறம் இந்த மாதிரி ரூட் ஐடல் இருக்கு மேம்.
ஓ, இந்த மாதிரி செஞ்சு தரீங்க.
ஆமாம், இது வந்து மெயினாக எங்கே போகுதுன்னா டூரிஸ்ட் பிளேசஸில் உள்ள கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துக்குலாம் அங்கே உள்ள ரீசேலர்ஸ்க்கு போகுது.
ஆமாம், அங்கே வெளியூர்லேருந்து வருவாங்க, அவங்க வாங்குவாங்க.
ஆமாம், அந்த மாதிரி இந்த மாதிரி bamboo ஐடலு, சிவன், அப்புறமே ஆமாம் ஆமாம் ஆமாம், இது பிள்ளையார் அந்த மாதிரி இருக்காங்க.
இப்போ யாராவது ஷாப் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும். வீட்லேயே இந்த மாதிரி லைக் பண்ணுறவங்க வாங்கிக்கலாம். வேறு என்ன மேம் இருக்குது ரூட்டில்? இப்போ இது ஒன்று பார்த்துட்டோம், வேறு என்னென்ன இருக்குது?
இன்னும் அந்த ரூட் ஐடலு, அதே மாதிரி சிவன் இருக்காரு.
ஸோ இப்போ அங்கே பார்த்தீங்க நீங்கள் ரூட்டில், இங்கே வந்து சிவன், அதில் கூட அவ்வளோ தெரியல மேம், இதில் ரூட்டோட தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டோட இருக்கிற சிவன் தெரிவார்.
ஆமாம், இது வந்து சிவன். அப்புறம் இதெல்லாம் டாய்ஸ். இதே மாதிரி ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் பேம்பூல, மூங்கில வந்து ஒர்க் ஷாப்பு.
ஏய் ஓ அப்படியா? அது என்ன மாதிரி பேசஸ்ல மேம்? இப்போ இதை பார்க்குறவங்க எப்படி வரலாம் அந்த ஒர்க் ஷாப்க்கு?
இது வந்து நாங்கள் ஆட் கொடுப்போம். ஆட் கொடுத்துட்டு ஒர்க் ஷாப்பில் மினிமம் 25 மெம்பர்ஸ் வந்து ஆட் ஆகும். Like one day work shop, 2 day workshop அந்த மாதிரி இருக்குது.
okay, இப்போ இதில் பார்க்குறவங்க யாராவது சப்போஸ் கார்ப்பரேட்டில் இருக்காங்க, ஒரு அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஈவெண்ட் மாதிரி இருக்கணும், லைக் அந்த மாதிரினா வரலாமா உங்களுக்கு?
ம் ம் வரலாம், தாராளமாக வரலாம். ஸோ ஒன் டே ஒர்க் ஷாப்பும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவனா ஸ்கூல் இருக்குல்ல, அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணது.
ஓ சூப்பர் சூப்பர் மேம்.
சும்மா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த இது கை மேலே கை போட்டுட்டு அவங்களோட கிரியேட்டிவ்னஸ் தான்.
இது எல்லாமே வேஸ்ட் பொருளுங்க.
ஆமாம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இளநீ வந்து குட்டியாக இருக்கும்ல, அதுலேருந்து விழுந்தது. இது எல்லாமே பேம்புவோட அந்த மிச்சம் மீதி அந்த இதுங்க. இது வந்து அந்த சோளக்கருத்தோட இதுதானே.
ஆமாம், சோளக்கதரோட பீலு.
ஸோ எல்லாமே வேஸ்ட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் அது
இங்கே பாருங்க, இதாங்க செம்ம. இதெல்லாமே என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த ஓலையில் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிவனுங்க. இது வந்து ராஜாங்க. ராஜா பாருங்க.
ராஜா.
இது வந்து மாட்டு வண்டி. மாடு பாருங்க, மாடு எப்படி இருக்கு. அந்த ஒரு ஷேப் கொண்டு வருவாங்க, அவ்வளோதானே தவிர நீங்கள் எக்ஸாக்ட் அந்த இது பார்க்க முடியாது. பட் ரொம்ப அழகாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். இப்போ இதுவுமே சேல் பண்ணுறீங்களா மேம் நீங்கள்?
ஆமாம் ஆமாம் மேம்.
இப்போ யாராவது வேணும்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஓகே மேம்,
ஆமாம், இதெல்லாம் வந்து ஃப்ளவர் வாஷஸ். வீட்டில் வந்து வால் டெக்கருக்கு அந்த ஃப்ளவர் வாஷ் டேபிளில் வைக்கணுங்கிறதுக்காகவுமே பேம்பூல.
அதுக்காக சூப்பர்
இதெல்லாம் டெக்கர் ஐட்டம்ஸ், மேட்டு. அதாவது நீங்கள் வந்து டபுள் பர்பஸ் தான், விண்டோ ஸ்க்ரீனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த ஆக்டிவிட்டீஸாகவும் வந்துடும்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக ஹேண்ட் பிரிண்ட்டு.
டெக்கரேட்டிவ் வால் ஹேங்கிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடு வந்து ராதே கிருஷ்ணா வந்து புல்லாங்குழல் வச்சுருக்க மாதிரி. அது இல்லாமல் இந்த சைடு பாருங்கள், சிவன் விநாயகர். இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி பிளைனாக வேணும் கர்டைன் டைப்பில் அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் மேம் வருது?
அந்த மாதிரியும் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் வந்து 3,500 இருந்து ஆரம்பிக்கும் மேம். இது வந்து 6க்கு 2, 6க்கு 2.
6க்கு 2. இப்போ சைஸ் சின்னது வேணுன்னா ப்ரைஸ் கம்மியாகும்.
ஆமாம், 5க்கு 5க்கு 3 இருக்குது. இது மாதிரி ரெடிமேடாகவே இருக்கும், நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம்.
ஓ, ரெடிமேடாகவே வச்சுருக்கீங்க.
இல்லை எனக்கு ரெடிமேடாக வேணாம்ப்பா, நான் வந்து நீ கேட்குற கஸ்டமைஸ் சைஸுக்கு மாதிரி பண்ணீங்க.
ஆ, இப்போ இது 6க்கு 3. இதோட ப்ரைஸு 3500.
ஆமாம், இது வந்து 3,500, 3,500.
ஸோ 3500 வருது. இதெல்லாமே வெப்சைட்லேயும் இருக்குது.
ஆமாம், எல்லாமே சைட்டில் இருக்கு.
இது எப்படி மேம் ஓப்பன் பண்ணுறது?
இது வந்து ரோல் டைப் தான் மேம். இப்படி பண்ணிட்டு நீங்கள் கர்டன் ரோல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரோல் ஆகிடும். இது வந்து ரோல் டைப்பு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ரோல் பண்ணிக்கலாம், இல்லைன்னா எடுத்துக்கலாம்.
6க்கு 3 சைஸ் இப்போ நீங்கள் காமிச்சிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம். ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணி நீங்கள் டையும் பண்ணிக்கலாம்.
ஓகே,
உங்களுக்கு வேணும்னா எடுத்து விட்டுக்கலாம், வேணாம்னா இது பண்ணிக்கலாம். இது என்னன்னா கூல் ஏர் வரும், வெளியில் உள்ள ஏர் டஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணும், கொசு வராது.
அதுக்காக அதே மாதிரி டஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்ண ஹீட் அப்சர்வேஷன்.
ஆமாம்,
இது வந்து ஃபவுண்டைனுங்க. இந்த ஃபவுண்டைன் பாருங்கள், கஸ்டமைஸ்டு.
கஸ்டமைஸ்டு
இதில் நிறைஞ்சோடனே இதில் வருது. ஏய் வாவ், சூப்பருங்க. இந்த ஃபவுண்டைன்லாம் எவ்வளோ ரேட் மேம் வருது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2,500 இருந்து ஆரம்பிக்கும் மேம்.
ஓ சூப்பர்.
ஸோ கஸ்டமைஸ்டு நீங்கள் வேறு ஏதாவது, ஆமாம், நீங்கள் எந்த டிசைன் கேட்குறீங்களோ அது மாதிரி கஸ்டமைஸ்டும் நம்ம பண்ணிக்கலாம்.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி தீம் கொடுத்தாலும் இது வந்து சாம்பிளுக்கு ஒன்றே ஒன்று வச்சுருக்காங்க.
ஆமாம்
பட் ரொம்ப அழகாக இருக்குது மேம். அந்த சவுண்டே பாருங்கள், ஜல் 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 ஜல்னு
ஆமாம். இது வந்து மெயின்லி கேட்டிங்கன்னா பேம்பூவில் வந்து அந்த தண்ணி ரொட்டேஷன் கொடுக்குறப்போ அந்த இடமே ப்ளசண்ட்டாக மாறும், பாசிட்டிவ்.
மாறுறதுக்காக.
ஆமாம், இது ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
சூப்பர் சூப்பர்.
ஸோ அந்த வைப் கொடுக்குறது தான் அதுக்குள்ளது.
அதுக்காக இந்த சைஸ் சேரு, கிட்ஸ் சேர்லாம் இப்போ என்ன ப்ரைஸ்க்கு மேம் நீங்கள் பண்ணி தர்றீங்க?
கிட்ஸ் சேர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 1500 அந்த ரேஞ்சஸ்.
1500.
ஆமாம், இது நம்மளே உட்காரலாம், நம்ம ஏறி நிற்கலாம்.
நல்ல bamboo ஸ்ட்ராங்காக இருக்கு மேம். ஆ, இவங்க உட்காரலாம், நான் உட்கார முடியாது. இவங்க உட்காரலாம், அவங்க ஹைட்டுக்கு அவங்க உட்காரலாம். இப்போ ஓகே, இதெல்லாம் நல்ல பிரம்மாண்டமான சேர்.
100 kg வரைக்கும் தாங்கும்.
இது வந்து 2 தான் காமிச்சிருக்கேன்.
ஆமாம்
பட் இவங்க கிட்ட எக்கச்சக்கமான ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது.
ஆமாம், ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே இருக்கு.
வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருப்பீங்களா மேம்?
ஆ, இந்த செட்லேயே பார்த்தீங்கன்னா த்ரீ மெம்பர்ஸ் உட்கார மாதிரி இருக்குது, 1 மெம்பர்ஸ் உட்கார, ஃபுல் டைனிங் செட் வேணும்னாலும் கஸ்டமைஸ்டு.
ஸோ ஃபர்னிச்சர் எப்படி வேணாலும் பண்ணலாம். காட்டு.
நீங்கள் எனக்கு அனுப்பி விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ
ஸோ ஓகே மேம், பேம்பூவில் வந்து இப்போ வந்து சேர் கேட்குறவங்க இருப்பாங்க, அப்புறம் வந்து கட்டில் கேட்பாங்க, அப்புறம் வந்து உங்களுக்கு செல்ஃப் டைப்பில் கேட்பாங்க, ரேக் மாதிரி வேணும் அப்படின்னா பண்ணலாம்.
கட்டில் கேட்பாங்க, செய்யலாம், பண்ணலாம். எல்லாமே கஸ்டமைஸ்டு மேம். நீங்கள் எது கேட்டாலுமே ரெடி பண்ணி கரெக்டான சைஸ் மட்டும்.
ஓகே, பட் எவ்வளோ சைஸு என்னன்னு சொல்லிட்டா ப்ரைஸ் சொல்லிடுவீங்க.
ஆமாம், எனக்கு வந்து இப்போ நீங்கள் உங்களோட சைஸ் கரெக்டாக எனக்கு சொல்லணும். நம்ம பெருசாக செஞ்சுட்டு கதவு சைஸ் தான், அதை மட்டும் நீங்கள் கிளியரா அதை மட்டும் கிளியராக
ஆ, வீட்டுக்குள்ளே போகுமா போகாதான்றது தெரியாது. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா உங்கள் வீட்டுக்கு வர சொல்லி கூட நீங்கள் அளந்துக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
Super ma'am.
New year offer போயிட்டு இருக்கு. நீங்கள் வெப்சைட் நீங்கள் அனலைஸ் பண்ணலாம். உங்களுக்கு வெப்சைட் தெரியலன்னா கீழே நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், நார்மல் மெசேஜை நீங்கள் பண்ணலாம்.
என்னென்ன ஆஃபர் மேம் போகுது?
1 டீ பேக்கெட் வாங்கினீங்கன்னா இன்னொரு டீ பேக்கெட் ஃப்ரீ. அதுக்கப்புறம் இந்த லேம்ப்பு, வாட்டர் பாட்டில், ஜக்கு எல்லாத்துக்குமே ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு வெப்சைட்டில் பண்ண தெரியலங்கிறவங்க எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாகவே உங்களுக்கு அந்த ஆப்ஷனோட உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
Super super.
ஹோம் டெலிவர் 2 to 3 டேஸில் உங்களுக்கு வந்துடும்.
இது வந்து படி. ஸோ இது பொங்கலுக்கு வந்து நம்ம அரிசி இது வச்சு இது பண்ணுறதுக்கு லாஸ்ட் டைமே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த வீடியோ பார்த்து என்கொயரி பண்ணி.
என்கொயரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால ரெண்டு டைப்பில் கொண்டு வந்திருக்காங்க படி.
ஸோ ரெண்டு டைப், ஒன்று இந்த டைப்பில் இருக்கும். இது 100 gram, 200 gram holder, 500 gram எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் அந்த அதான் சொல்லுவோம்ல, டம்ளரில் அளந்து போடுறதுக்கு பதில் இவங்க கிட்ட இது வாங்கி படியாக அளந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அளவு போட்டிங்கன்னா படியாக போட்டுக்கலாம். ஹாப்பி நியூ இயர் எல்லாத்துக்குமே, advance happy new year.
Thank you ma'am, advance happy new year.
Thank you.